இன்றைய முக்கிய செய்திகள். சர்வதேச மகளிர் தினம். உலகம் முழுவதும் இன்று மிக உற்சாகமாக மகிழ்ச்சியாக மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. 1908ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி உழைக்கும் பெண்களின் நேரத்தை குறைக்கவும் கூலியை உயர்த்தவும் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை கோரியும் பேரணியாக நடத்தி வெற்றி கண்டனர். அந்த தினத்தையே நாம் மகளிர் தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. கழக தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் பேசும்போது, இத்தகு உரிமைகளை அடைவதற்கு காரணமான முன்னோடி பெண்களை நாம் போற்ற வேண்டும். இன்று எல்லா துறைகளிலும் மகிழ்ச்சியுடன் பெண்கள் திகழ்கிறார்கள். இன்று பெண்கள் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்து ஆணுக்கு நிகர் பெண்கள் திகழ்ந்து வருகிறார்கள் என்று கூறினார். பின்னர் மகளிர் தினத்தை முன்னிட்டு தலைவர் அவர்கள் மகளிர் நிர்வாகிகள் முன்னிலையில் கேக் வெட்டி இனிப்புகள் மகளிருக்கு வழங்கினார். மகளிர் அணி நிர்வாகிகள் பெண்களுடைய முயற்சியையும் அவர்கள் சாதனைகள் பற்றியும் தங்களது கருத்துக்களை கூறினார்கள். இந்நிகழ்ச்சியில் கழக பொருளாளர் கண்ணன், தலைமை நிலைய செயலாளர் தங்கமுத்து, வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் பாஸ்கர், நாடார் பேரவை வடசென்னை மாவட்ட தலைவர் சீனிவாசன், ஆர்கே நகர் பகுதி செயலாளர் ராஜேஷ் மற்றும் நிர்வாகிகள் சாமுவேல், சுடலைமணி, சாபுதீன், தங்கராஜ, சதீஷ், ராபர்ட், செல்வகுமார் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் குணசுந்தரி, ஆனந்தி, விஜயலட்சுமி, அனிதா, ராஜபுஷ்பம், சிவசாந்தி, அமராவதி உட்பட 100க்கும் மேற்பட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.